பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம், யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 1/4/1992 பகல் 2:32 கோயம்புத்தூரில் பிறந்திருக்கார். இவருடைய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது லக்னம், பிறப்பு லக்னம் கடகம், மிதுனத்தில் கேது, சிம்மத்தில் குரு பகவான், தனுசுவில் ராகு, சனி பகவான் மகரத்தில், சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் கும்பத்தில், சூரியன் புதன் மீனத்தில். இவருடைய பிறப்பு லக்னம் கடகம் என்று சொன்னோம். இப்பொழுது வளரும் லக்னம் என்று சொல்லக்கூடிய ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த துலா லக்னம் பார்த்தீங்கன்னா 2015லேருந்து 2025 வரைக்கும் துலா லக்னம் தான் இவருக்கு போக போகுது. இதனுடைய அதிபதி சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? 5ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். ஜாதகர் சந்தோஷமாக இருக்கார்.
ஒரு பெண்ணை விரும்புகிறார்னு கூட சொல்லலாம். ஏன்னா 5ல் வந்து இருக்குன்னு சொன்னால் ஒரு விருப்பமான ஒரு பெண்ணை தான் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்னு சொல்லணும். ஏஎல்பியில் நட்சத்திர புள்ளி என்ன எங்கிட்டு இருக்கு? விசாகம் 2 எங்கிட்டு இருக்கு. விசாகம் அப்படின்னும் பொழுது அது குரு பகவான் எங்கே இருக்கிறார்? 11ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். இவரை பொறுத்தவரையிலையும் ஏஎல்பி விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதம் 12/8/2024க்குள்ளே போயிட்டுருக்கு வரை அந்த விசாகம் 2 இயங்குகிறது. சரி, அதற்குள் திருமணம் நடக்குமா? D9 எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா D9 8ஆம் இடம் ரிஷபத்துக்கு தான் செல்லும். அதாவது ஏற்கனவே பேசி வச்சிருந்து முடிவு பண்ணியிருந்து இப்போ ப்ரொசீட் பண்ணி திருமணத்தை பண்ணிக்கலாம். திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சப்போஸ் திருமணம் நடக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த ஆண்டு, அதாவது 2025 D9 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாகம் 4ஆம் பாதம் வரும்பொழுது அப்போது 2024க்குள்ளே திருமணம் சொன்னோம். 8ஆம் இடம். 9ஆம் இடம் வந்து 2025 செப்டம்பருக்கு பிறகு தான் 10ஆம் இடத்துல D9 செல்லும்போது திருமணமாகும். செப்டம்பர் 2025க்கு பிறகு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா ஏஎல்பி லக்னம் துலாம் 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் உடையவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அதாவது பிரச்சனைகளை இவரை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிலை உண்டானவர். இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி 2024 ஆகஸ்ட்டுக்குள்ளே திருமணம் ஆகிடும். ஏற்கனவே பேசி முடிவு பண்ணியிருந்தால். இல்லை அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் 2025க்கு பிறகு D9 ஏஎல்பிக்கு 10ஆம் இடம் கடகத்திற்கு செல்லும் பொழுது தான் திருமணம் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.